டி நகர் தொகுதியில் இது வரைக்கும் அஞ்சு வருஷத்தில் எதுவும் நடக்கலை.
தண்ணி பிரச்சனை, கொசு பிரச்சனை.
மூணு வருஷமா தண்ணியே வருது கிடையாது. கேட்டா கமர்ஷியல் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஹவுசிங் போர்டு ஏற்படுத்தி கொடுத்த இந்த அடிப்படை இதுவெல்லாம் பல மாறுதல்கள்லாம் செய்ய வேண்டியது.
இது வரைக்கும் யாரும் வந்து பார்க்கலையா? பார்த்தா தானே எம்பி என்ன பண்ணாருன்னு தெரியும்.
என் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து பார்க்கும்போது பொலிட்டிக்ஸில் வந்து படித்தவங்க தான் தேவை.
இப்போல்லாம் முக்கால்வாசி அரசியல் நாட்டு நடப்பே தெரில என்ன நடக்குதுன்னு.
பிகாம் படிச்சிருக்கேன், ஐடி கம்பெனியில் கேப் டிரைவராக இருக்கேன். படிக்காதவங்களாம் வந்து ஆட்சியில் இருக்கிறதுனால படித்தவங்களாம் நாங்கள் இப்படி நின்றுட்டு இருக்கோம்.
வணக்கம், என்னோட பெயர் ரங்கராஜன். சிறு வயது முதலே ஐஏஎஸ் அதிகாரி ஆகணும் அப்படின்ற கனவோட இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஐஏஎஸ் பரீட்சை எழுதினேன். அதில் ஆல் இண்டியா நாற்பத்தாறாவது ரேங்க் வாங்கி அஸ்ஸாம் மாநிலத்தில் பணிபுரிந்தேன். வெள்ள நிவாரணம், சட்டம் ஒழுங்கு, நலவாழ்வு திட்டங்கள் இதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டிற்கும் நாட்டிற்கும் எப்படி நல்லது செய்ய முடியும் அப்படின்றது தான் இலக்கு.
என் அருகில் நின்று கொண்டிருக்கும் திரு ரங்கராஜன் அவர்கள் அசாம் மாநிலத்தின் கலெக்டராக இருந்து அந்த வேலையை துறந்து மக்கள் பணி செய்ய வந்திருக்கிறார். அவரின் பொறுப்பு என்ன என்பதை உணர்ந்தேதான் அவர் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதற்கான தகுதிகளுடன் வந்து அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
இந்த தென் சென்னையை பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஒரு மினியேச்சர் ஸ்மால் எக்ஸாம்பிள் தாங்க இந்த தென் சென்னை. இங்கே multi millionaires, well to do people, posh லொக்காலிட்டியில் இருக்காங்க. ஆனால் அத்தியாவசிய தேவை கூட இல்லாமல், குடிநீர், கான்கிரீட் வீடு கூட இல்லாமல் ஏழைகள் தவிச்சிட்டு இருக்காங்க. நீர் நிலையாக இருக்க வேண்டிய பள்ளிக்கரணை இன்று குப்பை கூலமாக காட்சியளிக்கிறது. இன்னைக்கு கூவம், அடையார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் ஆறுன்றதே மறந்துட்டு அதெல்லாம் ஏதோ கழிவு நீர் போகிற ஒரு சேனல் மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இதனால கொசு தொல்லையும் ஜாஸ்தியாகுது, சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படுது. ஸோ சிங்கார சென்னை அப்படின்றத வெறும் பேரில் மாத்திரம் காட்டாமல் நிஜமாவே நடத்தி காட்டுவோம். கூவம் அடையாற மீண்டும் பழைய மாதிரி ஆறாக ஓட வைப்போம். ஓஎம்ஆர் சாலை பாருங்க, இருபது வருஷத்துக்கு முன்னால் போக்குவரத்து நெரிசல் இல்லை, இப்போ இவ்வளோ போக்குவரத்து நெரிசல், டிராஃபிக் ஆயிடுச்சு. ஆனால் வரவங்கெல்லாம் கேட்டால் இன்டர்வியூக்கு போகிறேன்னு தான் சொல்கிறாங்களே தவிர நிறைய பேர் வேலைக்கு போகிறேன்னு சொல்லவே இல்லை. ஆக டிராஃபிக் ஜாஸ்தி ஆயிடுச்சு, வேலையும் கம்மியாயிடுச்சு.
நாளை செய்கிறோம் நாளை செய்கிறோம் என்று தள்ளி போட்டு போட்டு ஊர் நாறிவிட்டது. ஆனால் மாறவில்லை. இங்கே அதற்கான திட்டங்களுடன் Makkal Needhi Maiam வந்திருக்கிறது.
இந்த மாற்றத்தை கொண்டு வர தமிழக மக்கள் அனைவரும் இணைந்து இந்த இருளை நீக்குவதற்காக டார்ச் லைட் சின்னத்தில் வாக்களித்து மக்கள் நீதி மையத்தின் வேட்பாளர்கள் அனைவரையும் வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கும் பதினெட்டு சட்டசபை தொகுதிகளுக்கும் அனுப்ப வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் கூடி தேரை இழுத்தால் நாளை நமதே, நிச்சயம் நமதே.